இது சித்தர்களோட ஏட்டுல அடிச்சு சொல்றாங்க. இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணும்போது என்னைக்குமே அந்த பர்ஸ்ல பணம் குறையவே குறையாது அப்படின்னு. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். எல்லாரும் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்த சித்தர்களோட குறிப்புல இருக்கக்கூடிய பரிகாரங்கள் பத்தின வீடியோ பதிவு அடிக்கடி கேட்டுட்டே இருந்தீங்க. அந்த வகையில ரொம்ப ரொம்ப சிறப்பா உடனடியான பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இது. அதாவது நிறைய பேர் இன்னைக்கு வந்து கையில பர்ஸ் இல்லாதவங்க யாருமே கிடையாது இல்லையா? ஆனா முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சுருக்கு பை இருக்கும். அந்த சுருக்கு பையாவது ஒவ்வொருத்தரும் இடுப்புல வச்சிருப்பாங்க அந்த சுருக்கு பை. அப்பெல்லாம் அந்த சுருக்கு பையில பணம் வந்து பெருகும் அப்படிங்கக்கூடியது ஒரு சின்ன வழிமுறை இருக்கு. அதாவது அண்ணா கயிறு இருக்கு இல்லையா, அந்த அண்ணா கயிறு கருப்பு கயிறோ இல்லை சிகப்பு கயிறோ, அந்த கயிறை வந்து அதுல கோர்த்து ஒரு சுருக்கு பை வச்சிருப்பாங்க. உங்க வீட்டுல உங்க அம்மா பாட்டிகிட்ட நீங்க அந்த சுருக்கு பை இருந்து பார்த்துருப்பீங்க. பணம் அப்படிங்கக்கூடிய ஒன்றை நம்ம வச்சு அதை பூட்டி வச்சுக்கிற மாதிரியான ஒரு பெரியோர்களுடைய ஒரு பெரிய அறிவுத்தனமான ஒரு விஷயமும் இருக்கு. எப்பவுமே நம்ம பெரியோர்கள் என்ன சொல்லிட்டு போயிருந்தாலும் என்ன செஞ்சுட்டு நம்ம பார்த்துருந்தாலும் அதுல 1000 விஷயம் இருக்கிறது உண்மையானது. அந்த வகையில இன்னைக்கு வந்து பர்ஸ் இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாருமே பணம் வைக்கக்கூடிய பர்ஸு வந்து நம்ம வச்சிருப்போம் இல்லையா? அந்த பர்ஸ்ல எப்பவுமே பணம் குறையாம இருக்கிறதுக்கு சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது நமக்கு வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும், இல்லை நம்ம கையில இருக்கக்கூடிய பர்ஸா இருக்கட்டும், அதாவது கல்லாப்பெட்டி மாதிரி, அப்புறம் பீரோல வைக்கிறது, அதெல்லாம் வந்து நம்ம எப்பவும் வச்சுக்கிறது. ஆனா நான் சொல்லக்கூடிய பரிகாரம் அதுக்கும் உகந்தது தான். ஆனா கையில இருக்கிற பர்ஸுல நம்ம இந்த பரிகாரம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பா உடனடியாக பலன் கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பரிகாரம் இது. ஒரு 1க்கு 4-5 பேர்கிட்ட கொடுத்து அதை நிறைவேறின பிறகுதான் வந்து இந்த பதிவை உங்களோட நான் பகிர்ந்துகிட்டு இருக்கேன். சரியா? இந்த பதிவை பார்ப்போம். அந்த பர்ஸு என்ன கலர் அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. கருப்பு கலர்ல பர்ஸ் இருக்கவே கூடாதான். என்ன கலர்ல இருக்கலாம்? Pink colour, golden colour, silver colour, இந்த மாதிரியான கலர்ல தான் பர்ஸு நம்ம கையில இருக்கணும் அப்படிங்கிறது முறை. அந்த மாதிரியான பர்ஸ்ல ஒரு 1 ரூபாய் காயின்னு, ஒரு 20 ரூபாய் தாள் எப்பவுமே அந்த பர்ஸ்ல இருக்கணும். அதை நம்ம செலவு பண்ணவே கூடாது. எப்பவுமே அந்த பர்ஸ்ல அந்த 20 ரூபாயும் ஒரு 1 ரூபாய் காயினும் இருந்துகிட்டே இருக்கணும். அப்புறம் முக்கியமா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பர்ஸ்ல முன்னோர்கள், அதாவது இறந்தவங்க, நம்ம குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்க இறந்த நபர்களோட போட்டோ மட்டும் நம்ம வைக்கவே கூடாது. பணம் துளி கூட பெருகாது, தீந்துகிட்டே தான் இருக்கும்.
அந்த போட்டோவா நம்ம சின்ன சின்ன போட்டோ ஞாபக அர்த்தமா வந்து வச்சிருப்போம். அது வைக்கக்கூடாது, வச்சிருந்தா எடுத்துருங்க. அப்புறம் கடவுளோட புகைப்படங்கள் வச்சிருப்போம். நம்ம எங்க போனாலும் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்புக்காக கடவுளை பிரியத்தின் பேர்ல நம்ம வச்சிருப்போம். ஆனா அது பணப்பெட்டியா இருந்தா சந்தோஷம். அதை விட இன்னொன்னு என்னன்னா, பீரோக்குள்ள வைக்கிறோம் அப்படின்னா மகிழ்ச்சி. ஏன்னா அதை எப்பவாவது தான் ஓப்பன் பண்ணுவோம். ஆனா பர்ஸு இப்போ கையில இருக்கக்கூடிய மணி பர்ஸ் அப்படிங்கிறது எப்பவுமே நம்ம கையை விட்டு ஏதோ செலவுக்கு எடுப்போம், அப்புறம் வைப்போம், அந்த மாதிரி பண்ணுவோம். அப்ப அழுக்கு வந்து பட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால மணி பர்ஸா நம்ம யூஸ் பண்ணக்கூடியதுல கடவுளோட புகைப்படங்கள் கண்டிப்பாக வைக்கிறத குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து முக்கியமா ஒரு பரிகாரம் என்னன்னா, இது சித்தர்களோட ஏட்டுல அடிச்சு சொல்றாங்க. இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணும்போது என்னைக்குமே அந்த பர்ஸ்ல பணம் குறையவே குறையாது அப்படின்னு அடிச்சு 100% சொல்றாங்க. அப்படி என்ன அப்படின்னா, அரச மரத்து இலை. அரச மரத்து இலையில விஷ்ணு பகவான் குடியிருக்காரு, அவங்க எல்லாருக்கும் தெரியும். அதே போல விநாயகர் பெருமான் குடியிருக்கக்கூடிய இடமும் அரச மரத்தடி தான். அரச மரத்துக்கு அவ்வளவு இயற்கை பிரபஞ்ச ஈர்ப்பு ஆற்றல்கள் நிறைந்திருக்கு, தெய்வ கடாட்சம் நிறைந்தது அரச மரம். அந்த அரச மரத்தோட இலை வந்து வேணும். அதாவது விஷ்ணு பகவானை வணங்கணும், அவருக்கு பிடிச்சதை நம்ம கையில இருக்கு அப்படின்னா லட்சுமியுடைய ஆசீர்வாதமும் லட்சுமியுடைய செயல்பாடும் நமக்கு வந்து ரொம்ப எளிமையா ரொம்ப சீக்கிரத்துல கிடைச்சிடும். அந்த மாதிரி ஒரு அரச இலை எடுத்து கழுவிடுங்க. கழுவிட்டு அதுல நல்லா மஞ்சள் தடவிட்டு காய வச்சிடுங்க. காய வச்சுட்டு அதுல 1 ரூபாய் காயின் எடுத்து நல்லா மடிச்சுட்டு ஒரு சிவப்பு கலர் துணி எடுத்து நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டு பர்ஸில் போட்டுடுங்க. அவ்வளவுதான். இந்த ஒரு பரிகாரம் நீங்க பண்ணும்போது 100% உங்களுக்கு பணம் குறையவே போறதில்லை. நிறைய செல்வாக்கியங்கள் உடனே கொட்டுமா அப்படின்னா, இருக்கிற செல்வாக்கியம் போகாம முதல்ல தடுக்கிறதுக்கு இது ரொம்ப பயன்படும். வெளியில இருக்கிற நம்மளுடைய பணம் வரவை வந்து அதிகரிக்கும். நமக்கு கையில எப்பவுமே பணம் இல்லைன்னு இல்லாத அளவுக்கு இருக்கும் தங்கங்களா. அந்த அளவுக்கு சித்தர்கள் அடிச்சு சொன்ன பரிகாரம் இன்னைக்கு வந்து உங்களுக்காக இந்த பதிவின் மூலமா தெரியப்படுத்திருக்கேன். செஞ்சு பாருங்க. எப்பவுமே மகாலட்சுமியினுடைய அருள் குறையாம ஆரோக்கியமா மகிழ்ச்சியா வாழணும் என்ற நல்ல ஆசீர்வாதத்தோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.